பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத தமிழக அரசியல்ல, முக்கியமா தவெக தமிழக அரசியல்ல இந்த களத்துல இறங்குனதுக்கு அப்புறம், தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை vijay அண்ணா இங்க களத்துல இறக்கி விட்டதுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடியே எல்லா கட்சிகளும் இன்னைக்கு வந்து தேர்தல் பரப்புரைகளில் இறங்கி மும்முரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இன்றைய அளவில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸ் நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது தவெக சைட்லேருந்து வர அறிக்கையாக இருக்கட்டும், இல்லை தவெகவை குறி வச்சு நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகள் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளாக இருக்கட்டும், வாக்கு சேகரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தாண்டி வாக்கு வங்கி அரசியலில் இங்கே எந்த மாதிரியான சோசியல் இன்ஜினியரிங் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இஷ்யூஸையுமே அரசியலாக ஆக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பிரேக்கிங் நியூஸ் இன்னைக்கு என்ன அப்படின்னா, O Panneerselvam அவர்கள் மூன்று முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர். அவர் எப்படி முதல்வராக இருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கைப்புண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடின்னு சொல்லலாம். அப்படி மூன்று முறை தமிழ்நாட்டை முதலமைச்சராக ஒரு அலங்கரித்த அந்த மேடையை, அந்த ஒரு நாற்காலியை அலங்கரித்த ஒரு பொம்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொம்மை முதல்வர். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களை எடப்பாடி Palanisamy அவர்கள் கூறுறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொம்மை முதல்வராக இவரை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன் இவரை வந்து மூன்று முறை முதல்வராக்குனாங்க அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பெரிய ஆளுமையா இல்லை முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு இவருக்கு தகுதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி, இவருக்கு சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லை அப்படின்றது தான் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி. இவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு, இவராகவும் யோசிச்சு எதையும் செய்ய மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் உச்சபட்ச அதிகார பதவியை இவர்கிட்ட நம்பி கொடுத்துட்டு போனாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். திரும்ப வந்தா இவர் திரும்ப கொடுத்துருவாரு. இதுவே முதல் முறை இவரை தேர்ந்தெடுக்கும் பொழுதே எடப்பாடி Palanisamy அவர்களை சிஎம் ஆக்கியிருந்தால் இந்நேரம் அதிமுகவின் நிலையும் அம்மையார் செல்வி ஜெயலலிதா, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய நிலையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரே ஒரு முறை தான் சசிகலா வந்து இவரை தேர்ந்தெடுத்து அந்த நாற்காலியில அமர வச்சாங்க. அந்த நாற்காலியில ஏறினதுக்கு அப்புறம் தன்னுடைய பதவியையும் தன்னுடைய இருப்பையும் காப்பாத்திக்கிறதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ, யாரையெல்லாம் எதிர்க்கணுமோ, எப்படியெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசி சூழ்நிலையை தனக்கானதாக மாற்றி அந்த சூழ்நிலையில ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லலாம். இதை இதை நம்ம தப்பாக கூட சொல்லலாம்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, இது எல்லா தலைவர்கள்ட்டையும் இருக்க வேண்டிய ஒரு குவாலிட்டி. ஏன்னா ஒரு இடத்துல ஒற்றை தலைமை அப்படின்றத நோக்கி போகும்பொழுது தனக்கு நிகராகவோ இல்லை தனக்கு மேலாகவோ யாரையும் அங்கே இருக்க வைக்கக்கூடாது அப்படின்றது தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒரு பேசிக்கான ஒரு திங். இதை வந்து தவறாக இருக்க வேணாம், அரசியல் நுணுக்கங்களில் ஒரு சின்ன விஷயமா நம்ம சொல்கிறோம். இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கு OPS அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு தர்ம யுத்தம் தொடங்கின போதும் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக வந்து அதையும் முடிவெடுக்கலை. மற்றவர்கள் சொல்றதை கேட்டு அதையாவது சரியாக முடிவெடுத்தாரான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஓகே, அதை தாண்டி திரும்பவும் தர்ம யுத்தத்துக்கு பிறகு OPS இபிஎஸ் இணைந்து இவரை ஒருங்கிணைப்பாளராக, இபிஎஸ் அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராக, அவர் முதல்வராக, இவர் துணை முதல்வராக, இப்படியே வந்து ஆட்சியை ஒரு வழியாக நடத்தி முடிச்சு ஒரு தேர்தலை சந்திச்சு அந்த தேர்தலில் இவர் எந்த மாதிரி வேலை பார்த்தார் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு இபிஎஸ் இந்த பக்கம் பிரச்சாரம் பண்ணாருன்னா இவர் ஆப்போசிட் சைடில் வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த இடத்துலயே பணம் இறக்கலை, பிரச்சாரங்களுக்கு சரியா வந்து உதவி செய்யலை அப்படின்ற ஒரு பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல அதிமுக தரப்பு வந்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவருடைய செயல்பாடுகள் பாஜகவை நோக்கியே இருந்தது. பாஜகவினுடைய உறுப்பினராகவே மாறினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இவரை அதிமுக விட்டு வெளியேற்றதுக்கு பிறகு. பிறகு அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்லாம் ஒரு புதிய ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக சின்னத்தை முடக்கிற வேலையை ட்ரை பண்ணார், சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தினார், அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை அடியாட்களை கொண்டு போய் சூறையாடினார். இதெல்லாம் அவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இது பொதுவெளியிலே இருக்கிறது தான். தொடர்ந்து அதிமுகவில் இவரை இணைக்க முடியாது, எந்த காலத்திலும் இணைப்பு கிடையாதுன்னு இபிஎஸ் இவர் மேலே வைக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம், இந்த ஒரு முக்கியமான காரணம். இப்படி பல இடங்கள்ல யாருக்குமே விசுவாசமாக இல்லாம எந்த ஒரு முடிவையுமே சரியா எடுக்காத, தான் கிட்ட ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வாக்கு வங்கி இருக்கிறதா அவர்களே கட்டவிழ்த்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு கேட்டால் இப்போ ராமநாதபுரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுயேட்சா நின்று அதிமுகவோட அதிகமான ஓட்டு வாங்கினார் அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் எப்படி அந்த லட்சக்கணக்கான ஓட்டுகளை வாங்கினாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கைப்புண்ணுக்கு தேவையில்லை கண்ணாடி. இப்படி ஒரு பேக்லாக் இருக்கக்கூடியவரை இன்றைக்கு தாவேக்காவுடன் இணைத்து பேசக்கூடிய வேலைகளை நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாவேக்காவுடன் இவர் கூட்டணியில் இணைஞ்சிருவாரு, ஏன்னா இது வரைக்கும் தளபதி vijay அவர்கள் கூப்பிட்டு யாருமே இந்த கூட்டணிக்கு வரல, அப்படி யாருமே வராமல் போனாலும் இது ஒரு டிராபேக்கு, அதனால இன்னைக்கு OPS யாவது தூக்கி இந்த பக்கம் போட்டுக்கணும் அப்படின்றத ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இன்னைக்கு கொடுத்த ப்ரெஸ் மீட்ல நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, அவருக்கு வாய் இருந்தும் அவர் பேசாம பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயாவை பேச வச்சு பக்கத்துல நின்று அதுக்கு சிரிப்பு சிரிக்கிற ஒரு விஷயம் தான் வந்து அவர்கிட்ட இருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதை தாண்டி அவர்கிட்ட வேற எதுவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேசியிருந்தார். அவர் பேச்சிலேயே தெளிவாகவே அவர் ஓப்பனாகவே சொல்லியிருந்தார், விஜயோட OPS அவர்கள் சேர்ந்தார் அப்படின்னா அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு. அப்புறம் தளபதி விஜய்க்கு என்ன எதிர்காலம்? இதைத்தான் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாருமே இல்லை, சரி வரவங்களை நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா தவெகவுக்கு இது மிகப்பெரிய டிராபேக். ஏன்னா இவர் நேரடியாக திமுகவுக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்திருக்காரு, பாஜகவுக்கும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்திருக்காரு. இப்போ இங்கே வந்தால் யாருக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருப்பாருன்றது தெரியாது. தொடர்ந்து இரண்டு பக்கமும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கும் அவர் தள்ளப்படுவார். ஏன்னா அவர் பின்னாடி இருக்கக்கூடிய வழக்குகள் அவ்வளவு, குற்றச்சாட்டுகள் அவ்வளவு, அவர் செய்த ஊழல்கள் அவ்வளவு. இந்த ஊழல்களை அதிகார மையமாக, அது சென்ட்ரலாக இருக்கட்டும் ஸ்டேட்டாக இருக்கட்டும், இந்த இரண்டு பேரும் அவருடைய குடிமையை கையில் வச்சுக்கிட்டு இவரை ஆட்டி படைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வாங்க. இவரை கூட்டணியில் சேர்த்துக்கணும்னா கடைசி நிமிடம் வரைக்கும் டைம் பாம்பை இடுப்பில் கட்டின்னு கத்துற சுத்துற கதையாக தான் ஆகி போயிடும். ஸோ அந்த விஷயத்தை தவெக கன்சிடர் பண்ணணும்னு நான் ஒரு தவெக ஆதரவாளராக நான் என்னுடைய தரப்புல இருந்து நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதற்கு பிறகு அவர்கள் வாக்கு வங்கி அரசியலை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, இல்லை இவர் வர்றதுனால என்ன லாபம் அப்படின்றத பார்க்குறாங்கன்றதை அவங்க தான் முடிவு எடுக்காங்க. இது தவெகவுடைய கட்சி தலைமையினுடைய முடிவுக்கு நம்ம விட்டுடலாம். ஆனால் இவரை கொண்டு போகிறதுனால என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கு வரும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தவெகவை நோக்கி வர்றதெல்லாம் குறிப்பிட்ட சமூக வாக்கோ இல்லை குறிப்பிட்ட சாதி வாக்கோ குறிப்பிட்ட மதத்தின் வாக்கோ கிடையாது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், மதசார்பற்ற மனநிலையுடைய மக்களுடைய வாக்குகள் வரும். இவர்கள் இருந்தால் தான் அந்த வாக்குகள்லாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தவெக தனித்து நின்றாலே அந்த வாக்குகள்லாம் வரும். தவெக இந்த மாதிரி பெரிய கட்சிகளோட, இதற்கு முன்னாடி கரை படிந்த க கூட்டணி கட்சிகளோட இணையாம தனியாக நின்னாலுமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஆனால் ஒரு கட்சி நடத்துகிறவங்களுக்கு தான் அதோடைய வழி தெரியும். எவ்வளவு ஒரு தோல்வி அந்த கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போகும் அப்படின்றது தெரியும். ஒரு வெற்றியும் கூட கூட இருக்கிறவங்க யாரால கிடைக்கும் அப்படின்றத அவங்களால கால்குலேட் பண்ண முடியும். அதுவும் இப்படி ஒரு மிகப்பெரிய மாஸ் என்ட்ரியோட வந்திருக்கக்கூடிய தவெகவுக்கு இது புலப்படாமல் இல்லை. நம்ம பேசுகிற இந்த அடிமட்ட அரசியல் கூட அவங்களுக்கு தெரியாதா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி அவங்க நிறைய விஷயங்களை கால்குலேட் பண்ண வரைக்கும் அதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் இன்னைக்கு நடந்த ட்ராமாஸ்லேயே முக்கியமான ட்ராமா, காலையில் வாக்கிங் போகும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து வணக்கம் வச்சு அப்படின்றதெல்லாம் வந்து வேற லெவல் அல்டிமேட்டு. ஸோ இதெல்லாமுமே வந்து முக்கியமான ஒரு செய்திகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா பக்கமும் கடையை விரித்து கொஞ்சம் வீசி பார்ப்போம், ஏதாவது வலையை விரித்து பார்ப்போம், ஏதாவது மீன் வந்தால் லாபம் தானே அப்படின்ற மாதிரி திமுக பக்கமாக ஒரு அடி போட்டிருக்கலாம். அதற்கு பிறகு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் உட்காந்து அவங்களுடைய சகாக்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்களே, அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி அதற்கப்புறம் இந்த முடிவை எடுத்து இப்போதைக்கு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. தற்காலிகமாக தான், அதாவது என்டிஏவிலேருந்து இப்போதைக்கு வெளியே வந்திருக்காங்க. நாளைக்கு வேற காரணங்களை சொல்லி இல்லைன்னா இப்போ கூட பாஜகவையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் விமர்சிக்கலை, திமுகவையும் விமர்சிக்கலை. நீங்கள் யாரை தோற்கடிப்பதற்காக, யாரை வீழ்த்துவதற்காக இப்போ இந்த அணி செயல்படும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் யாரையும் வீழ்த்த வரவில்லை, நாங்கள் யாரை வாழ்த்த நினைக்கிறோமோ அதற்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி புது உருட்டா உருட்டினாரு. பெரியவர், மூத்தவர், ரொம்ப பண்பானவர், உண்மையிலேயே ரொம்ப அனுபவம் மிக்க வார்த்தைகளை பயன் பிரயோகிக்கக்கூடியவர். நிறைய விஷயங்கள் அந்த ப்ரெஸ் மீட்ல எனக்குமே தக் லைஃபாக இருந்ததுப்பா, இப்படி ஒரு பதில் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படி பேசி இன்னைக்கு OPS அவர்களை கொஞ்சம் லைம் லைட்டில் கொண்டு வந்திருக்காரு பண்ருட்டியார் அவர்கள்.
இது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? பாஜக நாளைக்கு இவர் தலைமையில தட்டி கூட்ட கூட்டு போவாங்களா, இல்லை தோளில் கை போட்டு கூட கூட்டு போவாங்களா? இல்லைன்னா இது வரைக்கும் இபிஎஸ் அவர்கள் சொல்லுகின்ற பேச்சுக்கு ஏற்ற மாதிரி இபிஎஸ் உடைய கை ஓங்கி இருக்க மாதிரி தான் பாஜக செயல்பட்டு வருது தமிழ்நாட்டில் இந்த என்டிஏ கூட்டணியில் இது வரைக்கும். ஏன்னா அண்ணாமலையை மாற்றணும்னு சொன்னாங்க, மாற்றிட்டாங்க. இப்போது OPS கழட்டி விடணும்னு சொன்னாங்க, கழட்டி விட்டாங்க. டிடிவி தினகரன் இருக்கிறத பற்றி அவங்க பெருசாக எதுவும் ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க தனி கட்சி, அவங்க கூட்டணியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை பற்றி இவங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் ஆனால் OPS அவர்களை சைட்லைன் பண்ணதில் பாஜக கூட்டணிலேருந்து அவரை கழட்டி விட்டதில் இபிஎஸோட ஹேண்ட் இப்போ வந்து மேலே போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் then நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர். வணக்கம்.